இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win. வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம விளையாட போற விளையாட்டு ஒன்றாத ஒன்று. வாங்க எப்படி விளையாடுறதுன்னு பார்க்கலாம். இதில் ஒரு சொல் மட்டும் மற்ற மூன்று சொற்களுக்கு தொடர்பில்லாமல் வேறுபட்டு உள்ளது. அந்த சொல்லை 5 வினாடிகளுக்குள் கண்டுபிடிக்க வேண்டும். உதாரணமாக இதில் ஒன்றாத சொல் நட்சத்திரம். ஏனெனில் நட்சத்திரம் தவிர மற்றவை நவகிரகங்களில் ஒன்று ஆகும். விளையாட தயாரா? கூட்டாளி, நண்பன், எதிரி, தோழி. சரியான பதில் எதிரி. எதிரி தவிர மற்ற சொற்கள் நட்பை குறிக்கின்றது. நாய், கோழி, கிளி, மான். சரியான பதில் மான். மான் தவிர மற்ற அனைத்து விலங்குகளும் வீட்டில் வளர்க்கப்படும் விலங்கு ஆகும். கல், கேடயம், ஈட்டி, அம்பு. சரியான பதில் கல். கல் தவிர மற்றவை போரில் பயன்படுத்தும் கருவியாகும். சீதை, பாஞ்சாலி, அனுமன், ராவணன். சரியான பதில் பாஞ்சாலி. பாஞ்சாலி தவிர மற்றவர்கள் ராமாயண கதாபாத்திரங்கள் ஆவர். வெள்ளி, தங்கம், தந்தம், வைரம்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
வானவில், புயல், சூறாவளி, அலை. சரியான பதில் வானவில். வானவில் தவிர மற்றவை காற்றினால் உருவாகுகின்றன. நோய், மருந்து, புத்தகம், ஊசி.
சரியான பதில் புத்தகம். புத்தகம் தவிர மற்றவை மருத்துவமனை சார்ந்தது ஆகும். சிம்மம், மகம், கடகம், கன்னி. சரியான பதில் மகம். மகம் தவிர மற்றவை அனைத்தும் ராசிகள் ஆகும். மகம் என்பது நட்சத்திரம். பிறை, சந்திரன், மதி, வானம். சரியான பதில் வானம். வானம் தவிர மற்றவை நிலவை குறிக்கும் சொல்லாகும். சந்தனம், சிவப்பு, சாம்பிராணி, ஊதுபத்தி.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
சேர்த்தல், வெட்டுதல், துண்டாக்குதல், பிளத்தல். சரியான பதில் சேர்த்தல். சேர்த்தல் என்னும் சொல் மட்டும் ஒன்றாக இணைவதை குறிக்கிறது. ஆனேறு, காளை, மாடு, எருது. சரியான பதில் மாடு. மாடு என்பது மட்டும் பெண்ணினத்தை குறிப்பது ஆகும். பொருள், இருள், எழுத்து, சொல். சரியான பதில் இருள். இருள் என்பது தமிழில் இலக்கண வகையில் சேராது. புல்லாங்குழல், உடுக்கை, கடம், யாழ். சரியான பதில் புல்லாங்குழல். புல்லாங்குழலில் ஒலி எழுப்ப காற்று தேவைப்படுகிறது. வைகறை, ஏற்பாடு, மார்கழி, யாமம்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
இடுக்கி, வயநாடு, தேனி, பாலக்காடு. சரியான பதில் தேனி. தேனி மட்டும் தமிழகத்தில் உள்ள ஒரு மாவட்டம் ஆகும். ஞாயிறு, புதன், வியாழன், வெள்ளி. சரியான பதில் ஞாயிறு. ஞாயிறு என்பது பொதுவான விடுமுறை நாளாகும். 4, 8, 15, 20. சரியான பதில் 15. 15 தவிர மற்றவை இரட்டைப்படை எண்ணாகும். கண்ணதாசன், காமராசர், பாரதியார், திருவள்ளுவர். சரியான பதில் காமராசர். காமராசர் அவர்கள் தமிழகத்தின் முதல்வராக இருந்தவர். கண், கை, வாய், மூக்கு.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
பேதை, மடந்தை, விடலை, அரிவை. சரியான பதில் விடலை. விடலை தவிர மற்றவை பெண்களின் பருவமாகும். இடையன், மன்னன், அரசன், கோ. சரியான பதில் இடையன். இடையன் தவிர மற்ற சொற்கள் நாடாளுபவரை குறிக்கும். நன்மக்கள், பொதுமக்கள், மணமக்கள், முதுமக்கள்.
சரியான பதில் முதுமக்கள். முதுமக்கள் என்பது இறந்தவர்களை குறிக்கும் சொல்லாகும். குளிர்காலம், எதிர்காலம், கோடைகாலம், மழைக்காலம். சரியான பதில் எதிர்காலம். எதிர்காலம் தவிர மற்றவை காலநிலையாகும். முத்திரை, அச்சு, சின்னம், பணம்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு விட்டுட்டு போங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.